Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய லைஃப்பில் பணத்தால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அந்த பணத்தை சேமிக்கலை அப்படிங்கிறதுனால நான் அதுலேருந்து என்ன பாடத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு என்னோடய சொந்த அனுபவத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் பண்ண தவறுகளை நீங்களும் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பணத்தை சேமிக்கலை, கொஞ்சம் நம்மளை நம்பி கொஞ்சம் தங்க பொருள் வாங்கி வைக்கலை அப்படின்லாம் நிறைய பேர் இருந்து புலம்பிக்கிட்டே இருப்போம். என்னோடய வீடியோவோட கருத்துக்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், உங்களை கொஞ்சமாவது சிந்திக்க வைக்கும். அப்படி சிந்திக்க வச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டுட்டு போங்க. வீடியோ பிடிக்கலைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் சேமிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கும். எனக்குமே எப்போவுமே இருக்கும். நம்மளோட சேனலில் நிறைய வீடியோ பணத்தை சேமிங்க, தங்கத்தை வாங்குங்க அப்படி தான் நான் நிறைய பேருக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பேன். அப்போது அந்த பணத்தை வந்து சம்பளம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் சேமிக்கணுமா அப்படின்னா அது வந்து நம்மளோட முட்டாள்தனம். நம்ம புருஷனுக்கு வருமானம் கம்மி அப்படின்னா கூட அந்த கம்மியான வருமானத்தில் எப்படி சிக்கனமாக குடும்பத்தை ஓட்டி நம்ம வந்து அதுலேருந்து எப்படி ஒரு மணி சேவிங்ஸ் பண்ணலாம், எப்படி ஒரு கோல்டு வாங்கலாம் அப்படிங்கிறது தான் புத்திசாலித்தனம். கரெக்டாக? அப்போ என்னோடய சம்பளத்தை விட நான் பண்ணுற தவறுகள் தான் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு நம்மளுக்கு நாமளே தோணணும். தோணலைன்னா நம்மளாம் மனுஷியே கிடையாது. எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, 25,000 ரூபா வருமானம் வருது நம்ம வீட்டுக்கு அப்படின்னா நான் 25,000 செலவு பண்ணிகிட்டு இருந்தால் அந்த என்னென்ன வீண் செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு யோசிக்கணும். இதையெல்லாம் விட்டுட்டு என் புருஷனுக்கே வருமானம் கம்மி, இதில் எங்கே நான் தங்கம் வாங்குறது, இதில் எங்கே நான் சீட்டு போடுறது அப்படின்னு யோசித்தா நம்மளே மாதிரி ஒரு அடி முட்டாள் யாராவது இருக்கமா? கிடையாது. பணத்தை சேமிக்கிறதுல, அதாவது நம்மளை நம்பி கொஞ்சம் பணம் வீட்டில் வைக்கணும், சரியா? ஒட்டு மொத்தமாக வலிச்சு தின்னுட்டு துணி எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. எதுக்காக சொல்கிறேன்னா, நான் பண்ண மொதல் தப்பு இது, எல்லாருமே பண்ணியிருப்போம், நம்மளை நம்பி ஒரு அவசர சேமிப்பு இல்லாமல். எதுக்காக அப்படின்னா, இப்போ இருக்க காலத்தில் எல்லாருக்குமே ஒரு வீட்டை வாங்கணும், நிலத்தை வாங்கணும், நகையை வாங்கணும்னு சொல்லி கடனுக்கு மேலே கடன் எல்லாருக்குமே இருக்கும். நம்மளை நம்பி ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட், அதாவது ஒரு அவசர பணம் நம்மளை நம்பி இருக்குதா அப்படின்னு கேட்டால் 0. 100ல் ஒரு 10 பேர் தான் வீட்டை நம்பி நிறைய பணம் வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வீட்டில் ஒரு ஒத்த ரூபா கூட இல்லாத வீடு நிறைய வீடு இருக்குது. நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் கண்ணால் பார்த்துருக்கேன். நம்ம வீட்லேயும் அப்படி தான். ஆனால் வந்து நம்மளை நம்பி ஒரு அவசர தேவைக்கான பணம் வைக்கணுமான்னு கேட்டால் என்னை பொறுத்தவரை வைக்கணும். ஒரு சின்ன உதாரணம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கும் வீடு வாங்கின கடன் அப்படி இப்படி இருக்குன்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் வீட்டில் வந்து அவசர தேவைக்கான பணம் வந்து நான் ஒரு 1000 ரூபாய் கூட எடுத்து வைக்கலை. இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னே எனக்கு சின்னதாக ஒரு வயிறு வலி பிரச்சனை. நம்ம வந்து எப்போவுமே இன்றைக்கி இருக்கிற மாதிரியே நாளைக்கு இருப்போமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க மாட்டோம். நிச்சயமில்லாத இந்த உலகத்தில் தான் வாழ்கிறோம். அந்த வயிறு வலி பிரச்சனை எனக்கு வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஸ்டேஜுக்கு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் ஒரு 4 நாள் அட்மிட் ஆகுற மாதிரி வந்தாச்சு.
சரி, ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான். அங்கே 4 நாள் தான் இருந்தோம். வீட்டுக்கு வரும்போது பில்லை பார்த்திங்கன்னா 50,000 ரூபா அப்படி ரவுண்டாக போட்டு விட்டுட்டாங்க. அந்த 50,000-த்தை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்டோம், இல்லைன்னு சொல்லியாச்சு. என் ஹஸ்பண்டோட கூட பிறந்தவங்க கிட்ட கேட்டோம், யாருமே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எல்லாருமே அவங்கக்கிட்ட கொஞ்சம் கையில் பணம் இருப்பு இருக்கிறவங்க தான், அது எங்களுக்கு தெரிஞ்சது தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக என்னோடய வீட்டு சைடில் என்னோடய அக்கா தங்கச்சிட்ட கேட்டு எடுத்து ஒரு வழியாக பணம் ரெடி பண்ணி செட்டில் பண்ணியாச்சு. அந்த டைமில் தான் நான் யோசித்தேன், நம்மளை நம்பி ஒரு 25,000 ரூபா பணம் கூட வீட்டில் எடுத்து வைக்கலை, அதுதான் இன்றைக்கி நம்மளை 4 பேர்கிட்ட கையேந்த வச்சுருக்கு. கடன் தான் அடைக்கிறேன், பேங்கில் இருக்க கடனை அடைக்கிறோம், சீட்டு போடுறோம் அந்த மாதிரி. ஆனால் அவசரத்துக்குன்னு நம்ம பீரோவில் நம்ம ஒரு 1000 ரூபாய் வைக்கலை அப்படிங்கிறது இன்றைக்கி நம்மளை இந்த நிலமையில கொண்டு வந்து விட்டுருக்கு. நாலு பேர்கிட்ட கையேந்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கு வந்து ரொம்ப நான் வந்து அழுதுட்டேன். அதனால தான் நான் என்னோடய சுச்சுவேஷனை வச்சு தான் உங்களுக்கும் நான் வந்து இதை ஒரு குட்டி அட்வைஸாக சொல்கிறேன். ஏன்னா அவசர காலத்தில் கண்டிப்பாக உயிர் நண்பனாக இருந்தால் கூட ஒரு ஒத்த ரூபா தந்து இப்போ இருக்க காலத்தில் உதவ மாட்டாங்க, உதவவும் முடியாது. எல்லாருக்கும் நிறைய தேவைகள் இருக்கும். அவங்கவங்க லைஃப்பை அவங்கவங்க தான் பார்ப்பாங்க. சரியா? நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்க்கணும். இந்த அவசர பணம் வீட்டில் இல்லை அப்படின்னா வாழ்க்கை அமைதியாக போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். சம்பளம் வாங்குகிறோம், சீட்டை போடுறோம், பேங்கில் இருக்க நகை கடனுக்கு வட்டியை கட்டுறோம், அப்படியே அமைதியாக போயிட்டுருக்கோம். அதில் ஒரு புயல் காற்று வந்த மாதிரி ஆபத்து எப்போ வரும்னு தெரியாது. இதான் நான் நல்லா தான் இருந்தேன், திடீர்னு வயிறு வலி வந்துச்சு, 50,000 ரூபா செலவு எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியாது வந்துச்சா. அப்போ அவசர தேவைக்கு பணம் நம்ம வீட்டில் இருக்கணும். இல்லை அப்படின்னா நமக்கு ஹாஸ்பிட்டல் செலவு தான் வரணும் அப்படின்னு இல்லை. நம்ம புருஷனுக்கு இந்த இப்போ பார்த்துட்ருக்க வேலை திடீர்னு ஒரு 4 நாள் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு 10,000 ரூபாய் வந்து நம்ம மிச்ச மீதியாக வச்சுருந்தா மட்டும்தான் அந்த 4 நாளைக்கு நம்ம வந்து சாப்பிட்டு எடுத்து வெளியில் வர முடியும். ஆஸ்பத்திரி செலவு வந்தால் பார்க்கணும். நல்லதோ கெட்டதோ பிறப்போ இறப்போ என்ன வந்தாலும் இப்போ நம்ம குடும்பத்திலே நம்ம தாத்தா பாட்டியோ அப்பா அம்மாவோ யாரோ ஒருத்தர் தவறிட்டாங்க அப்படின்னாலும் உடனே அடுத்தவங்க கிட்ட போய் இப்படி ஒரு கெட்டது நடந்திருக்கு, அதுக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவைன்னு யாருக்கிட்டேயும் போய் கையேந்திட்டு இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் நம்மளை நம்பி ஒரு 10,000 ரூபாய் இருந்தால் மட்டும்தான் நம்மளும் ஒரு கூட்டத்தில் ஒரு சபையில் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். அதனால் எல்லாருமே இவ்வளோ நாள் நம்மளை நம்பி ஒரு அவசர தேவைக்கான பணம் வைக்கலை அப்படின்னா இனிமேலாவது வைங்க. சரியா? அவசர தேவைக்கான பணம் ஒன்று ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு மாதிரி நம்ம பீரோவில் நம்ம வைக்கலன்னு வைங்களாம். பீரோவில் இல்லை, நம்ம அக்கௌண்ட்டில் கூட நம்ம வச்சுக்கிட்டா போதும், யாருக்குமே தெரிய வேண்டாம். நமக்கு மட்டும் ஒரு மனதைரியமாக நம்மக்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த பணம் கூட நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா நம்ம டக்குன்னு கிரெடிட் கார்டு வாங்குவோம், ஏதாவது ஒரு லோன் மாதிரி ஒரு கடன் அட்டை வாங்கிடுவோம். இல்லை பர்சனலாக பேங்க்கில் லோன் கிடச்சா வாங்கலாம். யார்கிட்டையாவது சிட்டா வட்டிக்கு எடுத்த மாதிரி நிறைய மீட்டர் வட்டி போட்டு 10,000 ரூபாய்க்கு மாதம் 10,000 ரூபா வட்டின்னு தருவாங்க. அதையும் நம்பி ஏமாந்து வாங்குவோம். நம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்குவோம். அது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இப்போ வந்து கடன் வந்து யாரும் கைமாத்துக்கு சும்மா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க.
வட்டி வச்சு தருவியா அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்பாங்க. என்ன எடுத்தாலும் நம்மளை நம்பி பைசா இல்லாத போது நம்ம அடுத்தவங்க கிட்ட யார்கிட்ட வாங்கினாலும் எல்லாமே வட்டிக்கு கூட்டு வட்டி போட்டு தான் கொடுப்பாங்க. இதுதான் என்னது ரியாலிட்டி. அதனால தான் சொல்கிறேன், நம்ம வீட்டு தேவைக்கு நம்மளை நம்பி பணம் இருக்கணும் அப்படின்னா நிறைய பணம்லாம் வேண்டாங்க. நம்ம வந்து மாதம் நம்ம புருஷனோட வருமானத்துலேருந்து ஒரு 2000 ரூபாய் 2000 ரூபாய் எடுத்து நம்ம பீரோவில் வச்சுக்கிட்டே இருந்தால் போதும். இல்லை நம்ம புருஷனுக்கு மாதம் 50,000 60,000 கிடைக்குது அப்படின்னா ஒரு மாதம், இப்போ இந்த மாதம் 50,000 ரூபா சம்பளம்னா இந்த மாதத்துக்கான 50,000 ரூபாயை வச்சு அடுத்த மாதமும் ஓட்டிக்கோங்க. அடுத்த மாதம் வாங்குகிற 50,000 ரூபாயை அப்படியே நம்ம வீட்டு பீரோவில் வைங்க. எப்போனாலும் ஒரு சின்ன ஒரு துணிமணி எடுக்கணுன்னா கூட அந்த 50,000 ரூபாயில கை வைக்கக்கூடாது. அவசர தேவைக்கான பணம் அப்படின்னு அதில் எழுதி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. சரியா? இது வந்து 4 பேர் முன்னாடி நம்மளை தலை நிமிர தான் வைக்கும், நமக்கு எப்போவுமே நம்பிக்கையை தான் கொடுக்கும். ரெண்டாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா சேமிப்பை கடைசியாக வைக்கிறது. நானும் கொஞ்ச நாள் பண்ண ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? சரி மாதம் 20,000 வருது, மிச்ச மீதியாக பணம் இருந்தால் சேமிச்சுக்கலாம் இப்படின்னு நான் சொதப்பின விஷயந்தான். அங்கே மிச்ச மீதியாக என்னது வரும்? தின்னுட்டு எடுத்துகிட்டு அங்கே மீதி ஒன்றும் வராது, ஜீரோவில் தான் நிற்கும். அதனால் எப்போவுமே சேமிப்பு அப்படிங்கிற வார்த்தையை கூட நம்ம அலட்சியமாக நினைக்கக்கூடாது. முதல்ல செலவாக பார்க்கணும், ரெண்டாவது இஎம்ஐலாம் கட்டணும், சீட்டு கட்டணுமா கட்டணும், பேங்கு கடன் எல்லாம் கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சம்பளம் வந்த உடனே முதல்ல சேமிப்பு போக செலவு பண்ணணும் அப்படிங்கிற வார்த்தையை மனசில் எழுதி வைக்கணும். இது வந்து நான் ஒரு யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்ட ஒரு வார்த்தை தான். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. என்ன மாதிரி நீங்களும் தெரியாதவங்களாக இருந்தீங்க அப்படின்னா சம்பளம் வந்த உடனே இனிமேல் நம்ம என்ன பண்ணணும்? சேமிப்பு போக செலவு செய், செலவு போக சேமிக்காதே அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் சும்மா குட்டியாக ஒரு ஃபார்முலா மாதிரி நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். மூணாவது நான் பண்ண ரொம்ப பெரிய தப்பு என்ன தெரியுமா? கல்யாணம் ஆன புதுசில் வருமானத்துக்கு மேலே ஒரு வாழ்க்கையை ஆசைப்பட்டேன். இது எல்லா பெண்களுமே ஆசைப்படுற ஒன்று தானே. புருஷன் வீட்டுக்கு போனால் அப்படி இருக்கலாம், படத்தில் வர மாதிரி இப்படி ஊஞ்சல் ஆடலாம், அப்படி தொட்டிலில் போட்டு நம்மளை தாளாட்டுவாங்க அப்படியெல்லாம் நினைப்போம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வருமானம் கம்மி. அப்போ இதே கஷ்டம் நஷ்டம்தான் நம்ம அப்பா அம்மாவும் பட்டிருப்பாங்க அப்படின்னு நாமளும் ஒரு கல்யாணம் பண்ண பிறகு தான் நமக்கு அந்த பொறுப்பே தெரியுது. கரெக்டாக? என்ன ஒன்று நான் பண்ண தப்பு, நான் வந்து உணர்ந்துட்டேன். வருமானம் கம்மியாக இருக்கும்போது நம்மளும் சிக்கனம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை கையில் எடுக்கணும் அப்படின்னு. ஆனால் நிறைய பொம்பளை பிள்ளைங்க என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, சம்பளம் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு உயர்ந்துடும். இப்போ அவ கல்யாணம் ஆகி வரும்போது புருஷனுக்கு 40,000 சம்பளம்னா ஒரு 6 மாதம் கழித்து 50,000 60,000ன்னு கூடிக்கிட்டே போகுது. சரியா? ப்ரொமோஷனோ சம்பளமோ நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது அப்படின்னாலும் சம்பளம் எவ்வளோ உயருதோ அதுக்கு தக்க வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம சிக்கனத்துக்குள்ளேயே பரிமாறணும். இல்லை, என் புருஷனுக்கு 60,000 சம்பளம், நான் அங்கே சுற்றுவேன் இங்கே சுற்றுவேன், அதை வாங்குவேன் இதை வாங்குவேன், சேமிப்புன்னு ஒன்று என்னை நம்பி வைக்க மாட்டேன் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது தப்பு. சம்பளம் உயர்ந்துச்சுன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலும் உயரணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு தப்பு கணக்கு போட்டு மண்டையில் பதிவு பண்ணி வச்சுருக்கோம். அந்த தப்பு வந்து நீங்களும் பண்ணிகிட்டு இருந்தால் அதை மாற்றிக்கோங்க. எதுக்காக நான் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, ஓகே, இன்றைக்கி சம்பளம் உயர்ந்திருக்கு, அதனால நம்மளோட வாழ்க்கை தரத்தையும் நம்ம கொஞ்சம் மேம்படுத்தியிருக்கோம். கார் வாங்கியாச்சு, ஒரு செருப்புக்கு 4 செருப்பு வாங்கியாச்சு, ஒரு போட்ட ட்ரெஸ்ஸை அடுத்த நாள் போட மாட்டோம், இப்படின்னு நம்மளோட லைஃப் ஸ்டைலை அப்படியே சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இதில் வரக்கூடிய தப்பு என்னென்னா, இந்த கொரோனா டைமில் ஊரடங்கு போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரட்டும். அப்போவும் நம்ம வந்து நம்ம மனசு என்ன சொல்லும், நம்ம இவ்வளோ நாளும் பணக்காரவங்களாக மற்றவங்க முன்னாடி கெத்து காட்டி வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம பிச்சைக்கார மாதிரி பழைய கஞ்சியை குடித்தா பக்கத்து வீட்டுக்காரவங்களாம் நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்னு, அடுத்தவன் என்ன நினைப்பான், அடுத்தவன் என்ன நினைப்பான் அப்படின்னு அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ ஆரம்பிப்போம். அப்போ நம்மக்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு ஒன்றை காட்டுறதுக்காகவே நம்ம அவ்வளோ நாள் வந்து இஎம்ஐ லோனு அப்படி இப்படி எடுத்திருக்கவே மாட்டோம். புதுசாக இஎம்ஐயில் போய் கால் வைப்போம். கிரெடிட் கார்டாக புதுசாக அந்த கடன் அட்டையை வாங்குவோம். இஎம்ஐயில் வீட்டுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர்டர் போடே, ஒரு பீரோ ஆர்டர் போடே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்குவோம். எதுக்கு? மற்றவங்க நம்மளை பார்த்து, ஆ இவளும் கொஞ்சம் உள்ளவா தான், இவ கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கா அப்படின்னு மற்றவங்க அந்த ஒரு நேரம் பேசக்கூடிய அந்த வார்த்தைக்காக நாம் நம்ம தலையிலேயே மண்ணள்ளி போடுறோம். இதுதான் நம்மக்கிட்ட இருக்க பணம் வந்து சேமிக்க முடியாமல் நம்மக்கிட்ட இருக்க பண அழிவோட முதல் படி நான் உணர்ந்தது. சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வருமானத்துக்கு மேலே என்றைக்குமே ஆசைப்படாதீங்க. வருமானத்துக்கு மேலே நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையும் வருமானத்துக்கு மேலே அப்படி மிதந்துக்கிட்டே இருக்கணும்னு நினச்சா அது சினிமாவில் மட்டும்தான் மிதக்கும். ரியல் லைஃப்பில் நம்ம வந்து சிக்கனம் அப்படிங்கிற ஒரு கூண்டுக்குள்ளேயே இருக்கணும். கூண்டை விட்டு வெளியே வந்த கிளி எப்படி பறந்து போகுதோ அதே மாதிரி பறந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எங்கனையாவது அடிபட்டுட்டு தான் கிடக்கணும். அதனால் நம்ம லைஃப் வந்து நம்ம கையில், உன் வாழ்க்கை உன் கையில். அடுத்த வீட்டுக்காரிக்கிட்ட நம்ம லைஃப்பை ஒப்படைக்க முடியாது. கரெக்டாக? முடிஞ்ச அளவு நம்ம வீட்டில் அவசர தேவைக்கான பணத்தை சேமித்து வைங்க. சேமிப்பை முதல்ல வைங்க, செலவை ரெண்டாவது பண்ணுங்க. வருமானத்துக்கு மேலே வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு கற்பனையிலேயே மிதக்காதீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பேங்க்லேயோ இல்லை நகைச்சீட்லேயோ ஒரு முதலீட்டை போட்டு வைங்க. இஎம்ஐ, லோனு, என்ன கிரெடிட் கார்டு இருந்தாலும் வட்டியை கரெக்டான தேதியில் போய் கட்டுங்க. இந்த 5 பாயிண்ட்டையும் யார் கரெக்டாக பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட கடன் நெருங்கவே செய்யாது, சேமிப்பு தானே வந்துக்கிட்டு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. பாய்.